செகண்ட் ஃப்ளோர் போய் டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன?
பையன் கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சுங்க.
சார், இதில் 8 டெஸ்ட் எழுதியிருக்கேன். பேஸ்மெண்ட்டில் லேப் இருக்குது. டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் வாங்கிட்டு சீஃப் டாக்டர் பாருங்கள்.
சின்ன காயத்துக்கு 8 டெஸ்டா?
என்னப்பா வலிக்குதா?
डर लग रहा है, इंजेक्शन नहीं लगाना।
என்னையா அநியாயமா இருக்கு, காலை தகிடு கீழ்ச்சிச்சு, இதுக்கு போய் ஸ்கேன் எடுக்க சொல்றாங்க.
உயிருக்கு பயந்து ஜிஹெச்ல இருந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு வந்தா இவனுக்கு இடுப்பு அண்ணா கத்தை கூட கழட்டிக்கிட்டு தான் விடுவானுங்க போல் இருக்கு. தொட்டதுக்கெல்லாம் பணம் கேக்குறாங்க.
நீ டெஸ்ட் எடுத்துட்டு டாக்டர் பாரு, நான் பேங்க் போய் பணம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே.
அந்த 3வது வார்டு சரோஜாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சா?
வந்துருச்சு டாக்டர், நார்மல் டெலிவரி ஆயிடும்.
ஆஹா, சுகப்பிரசவம் ஆகக்கூடாது, சிசேரியன் தான் பண்ணணும். சுகப்பிரசவம் ஆச்சுன்னா பேஷண்ட் 2 நாள்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுவே ஆபரேஷன் பண்ணோம்னா 15,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 10 நாள் பெட் ரெஸ்ட் எடுக்கணும். நீ போய் இந்த ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கிட்டு பணத்தை கேஷ் கவுண்டர்ல கட்ட சொல்லிடு. அப்படியே ஆபரேஷன் தியேட்டர் ரெடி பண்ண சொல்லு போ.
ए, ज्यादा मत करना.
என்னம்மா, எல்லா டெஸ்ட்டும் பண்ணியாச்சா? டாக்டர் ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டாரா?
காயத்துக்கு களிம்பு மாதிரி ஏதோ பூசிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கும் டெஸ்ட்டுக்கும் சேர்த்து 9500 பில்லு கொடுத்துருக்காங்க. சின்ன காயத்துக்கு போய் 9500 ரூபாய் பில்.
சரி, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் போய் பணம் கட்டிட்டு வந்துடுறேன்.
छोड़ दो.
No no, only cash, only cash.
அந்த எமர்ஜென்சி வார்டில் கனகவல்லி ஹஸ்பண்ட் தான் நீங்க?
ஆமா சார்.
உங்க ஒய்ஃப் நேத்தே இறந்துட்டாங்க.
என்னது,
ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க.
இறந்துட்டாங்களா சார்? நேற்று ராத்திரி ஃபுல்லா இங்க தானே சார் இருந்தேன். ஏன் சார் சொல்லவே இல்லை?
அப்ப சொல்லியிருந்தா பணம் கட்டிருப்பியா? அதான் கட்டினதுக்கு அப்புறம் சொல்றோம்.
பாவிங்களா, சாயிரப்ப கூட பக்கத்துல எல்லாம் பண்ணிட்டீங்களா? பாருங்க சார், பாருங்க சார், நேற்று சாயந்தரம் இறந்துருக்கான். இன்னைக்கு காலைல கூட அவனுக்காக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன் சார்.
ஒரு வாரமா கடையை கூட சாத்திட்டு நீங்க கேட்டப்பல்ல கட்டு கட்டா கொண்டு வந்து கொடுத்துடா. இன்னும் எவ்வளவு வேண்டாம் கேளுங்கடா, இன்னும் எவ்வளவு வேணும் கேளுங்கடா, கொடுக்குறேன். ஆனா ஒரு வார்த்தை அவளை என்கிட்ட ஒரு வார்த்தை உங்களால பேச வைக்க முடியுமாடா? ஒரு வார்த்தை பேச வைக்க முடியுமாடா?
ஆமாய்யா, இங்க அப்படிதான் இருக்கும். முடியாதுன்னா அழுக்கு பிடிச்ச ஜிஹெச் போக வேண்டியதானே.
குழந்தைகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போ, நான் ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு?
சொன்னதை செய்.
ஐயா, தெய்வம் மாதிரி வந்திருக்கீங்க. அடக்கம் பண்ண கூட கையில காசு இல்லையா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
வயசுக்கு வந்த ரெண்டு பொண்ணுகளை விட்டுட்டு இப்படி குடிச்சு குடிச்சே சேர்த்துட்டாயா.
ஏமா இதுல ஒரு கையெழுத்து போடுமா? கையெழுத்து போடுவேம்மா?
போடுவேன் ஐயா.
போடுமா. டேய் அந்த புக் குடுறா. இந்தாம்மா, இதான் டெத் கன்ஃபர்மேஷன் சர்டிபிகேட். காலைல 7:10 உயிர் பிரிஞ்சிருக்கு. இதை காட்டினாதான் சுடுகாட்டுல பணத்தை எரிக்க முடியும். இந்தாம்மா, இந்தா சார்.
அதை என்கிட்ட கொடுங்க. இந்த வண்டி வேணாம், வேற வண்டி இருக்கு. சார், எமர்ஜென்சி வார்டு எந்த பக்கம் இருக்கு?
இந்த பக்கம் தான், நேரா போங்க.
சீக்கிரம். டாக்டர், டாக்டர், எங்க அண்ணன் மயங்கி விழுந்துட்டாரு. எப்படியாவது காப்பாத்துங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க. நர்ஸ், இவரை வெளியே அனுப்புங்க.
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்துங்க. Please doctor, please.
Patient செத்து போயிட்டான். வர வழியிலேயே உயிர் போச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்ப என்ன பண்ணலாம்?
உயிர் போயிடுச்சுன்னு நம்மளுக்கு மட்டும் தானே தெரியும். வெளியில இருக்கிறவங்களா பேஷண்ட் ஏதோ மயக்கத்துல இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. நாம பாட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். சீரியஸ் கேஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே இருப்போம். என்ன டாக்டர் சொல்றீங்க?
Okay, you are correct. Let us try to extract some money here.
Let's underplay it.
உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, பயப்படாதீங்க, எப்படியும் காப்பாத்திடலாம்.
ஐயா, என்னையா சொல்றீங்க?
இருங்க இருங்க, அவர் தான் சொல்லிட்டார்ல, அவர் எப்படியும் பிழைக்க வச்சிருவார்.
ஆனா அதுக்கு அதிகமா பணம் செலவாகும், பரவாயில்லையா?
பரவாயில்ல சார், எவ்வளவு செலவானாலும் நான் பண்றேன்.
கவுண்டர்ல 50,000 ரூபாய் பணத்தை கட்டிடுங்க, அப்பதான் அட்மிட் பண்ணிப்போம். சீக்கிரம் போங்க.
சார், பேஷண்ட் பேர்ல பில்லு கொடுங்க.
டாக்டர், பணமெல்லாம் கட்டியாச்சு.
செகண்ட் ஃப்ளோர்ல மெடிக்கல் ஷாப் இருக்கு, இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
மொத்தம் 8300 ரூபா சார்.
பேஷண்ட் பேர்ல பில்லு போடுங்க.
இவ்வளவு மெதுவா வரீங்களே, அவசரம் தெரியாம. இந்தா, இத போய் பார்மசில குடுத்துரு.
பாத்துக்க. இந்தயா, மருந்தெல்லாம் கரெக்டா இருக்குதா பாத்துக்க.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, நான் சொல்றபடி நீங்க எல்லாரும் கேளுங்க. டாக்டர், எங்க அண்ணனுக்கு இப்ப எப்படி இருக்கு?
மூச்சு திணறல் அதிகமா இருந்தது. இப்போ ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் நல்லாவே மூச்சு விடுறார். பாம்பேல ஃபேமஸ் டாக்டர் சதீஷ் சர்மா ஒரு செமினாருக்காக மெட்ராஸ்க்கு வந்திருக்கார். அவரை வர வச்சா நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரு. ஆனா 2 லட்சம் ரூபாய் செலவாகும்.
பரவாயில்ல சார், அவரை மாதிரி இன்னும் எத்தனை டாக்டர் இருந்தாலும் வர சொல்லுங்க.
Hello doctor, welcome.
Hello.
Let's go, let's go.
Thanks for making it.
Doctor, எங்க அண்ணனுக்கு இப்ப எப்படி இருக்கு?
சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்கு. நினைவு லேசா வந்தது. உங்களை கூப்பிடலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள மயக்கமாயிட்டாரு. 2 மணி நேரத்துக்குள்ள நினைவு திரும்பிடுச்சுன்னா nothing to worry. Take care.
என்னய்யா அநியாயமா இருக்கு, செத்து போன மனுஷனுக்கு வைத்தியம் பாக்குறாங்க.
என்னடி நிச்சயதார்த்தம் முடிஞ்சதா? வீட்லயேவா?
ஆமா.
ஜாலிதான்.
டாக்டர், பாடி ரொம்ப டீகம்போஸ் ஆயிருக்கு. வெளிய நாத்தடிக்கிறதுக்குள்ள ஏதாவது பண்ணுங்க.
சீஃப் டாக்டர்கிட்ட சொல்லி முதல்ல சீரியஸா இருக்க மாதிரி காட்டுவோம்.
இப்ப டாக்டர் வருவாரு. I am sorry, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பேஷண்ட் இறந்துட்டான்னு சொல்லுவாரு பாருங்க.
I am sorry, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பேஷண்ட் இறந்துட்டார். மொத்தம் 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. இன்னும் 2 லட்சம் பேலன்ஸை செட்டில் பண்ணிட்டா நீங்க பாடியை வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம்.
20 லட்சம் நீங்க இவங்களுக்கு கொடுத்தா பாடியை நாங்க எடுத்துட்டு போறோம்.
வாட், என்ன சொல்றீங்க?
டாக்டர் கிட்டையும் வக்கீல் கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லக்கூடாது இன்னொன்னு இருக்கு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. அதை மட்டும் சொல்லிட்டா போதுமே.
புரியல? செத்து போயிட்டான்னு கவர்மெண்ட்லயே சர்டிபிகேட் கொடுத்த ஒரு பணத்துக்கு 8 மணி நேரம் வைத்தியம் பார்த்திருக்கீங்க. அதுக்கு உண்டான ஆதாரம் என் கையில இருக்கு. உங்க ஹாஸ்பிட்டல் எம்டி இப்ப இங்க வந்தாகணும்.
ஒருத்தன், ஒரே ஒருத்தன் உங்களை எல்லாம் ஏமாத்திருக்கான். ஹே, அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல? ஆல்ரைட் ஆல்ரைட், அவங்ககிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு? Come on, tell me.
அரசாங்க ஹாஸ்பிட்டலில் கொடுத்த டெத் கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட், அதில் எத்தனை மணிக்கு உயிர் போச்சுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பில்லு, மெடிக்கல் பில்லுன்னு ஒரு ஃபைல் ஃபுல்லாக இருக்கு சார்.
Damn it. பாம்பேக்கு ஃபோன் பண்ண, அப்பா கிட்ட பேசணும்.
काम करो, अच्छी तरह काम करो।
सर, मद्रास आपके लिए फोन।
ஹலோ.
அப்பா, நான் ரிஷி பேசுறேன்.
இடியட் இடியட், மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்றவன் எந்த தொழிலுக்கு லாய்க்கு இல்ல. ஹாஸ்பிட்டல் ஒரு செங்கலுக்கு ஏதாவது ஆச்சுனா கூட அத்தனை பேரை தொலைச்சிருவேன்.
அப்பா நான் Damn it. இப்ப அவ எங்க இருக்கா? சோ நீ பேசாம இருக்கணும்னா 20 லட்ச ரூபா பணம் வேணும். ம்,
23 லட்சம். நான் கொடுத்த 3 லட்சத்தையும் சேர்த்து.
அடிங்கடா அவன.
இருக்குடா போதும்.
ஏய், அடிங்கடா அவன.
நீ எப்படி போறது? இரு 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 இரு, நான் பேசுறேன் சார்ட்ட பேசுறேன். சார், சாரை பார்த்தா ரொம்ப நல்லவரா தெரியுறாரு சார். எது இருந்தாலும் பேசி தீர்த்துப்பேன் sir.
Out, get out.
அம்மா, இதுல 20 லட்ச ரூபா பணம் இருக்கு. உங்க 2 பொண்ணுகளையும் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏதி அவ்வளவு பணம்?
உங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சதாமா.
உயிரோட இருந்தப்போ 10 ரூபாய் கூட சம்பாதிக்கல, செத்து போன பிறகு 20 லட்சம் சம்பாதிச்சிருக்காரு ஐயா.
போங்க. நீங்கெல்லாம் இந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் இல்ல. உலகத்துல எத்தனையோ மதம் இருக்கு, எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்க. ஆனா யாருக்கும் உடம்பு சரியில்லைனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு தான் அவங்க உங்க கோயிலுக்கு போவாங்க. எல்லா மதத்தாரும் கையெடுத்து கும்பிடுற ஒரே கடவுள் நீங்க தான். ஆனா நீங்க படிச்ச படிப்பை மறந்துட்டு கேவலம் பணத்துக்காக மனுஷங்க உயிரோட விளையாடுறீங்களே.
தெரியாம பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க சார்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
அரசு ஆணைப்படி, கலெக்டரின் உத்தரவுப்படி பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் இந்த தனியார் மருத்துவமனையும் அதை சார்ந்த மருத்துவக் கல்லூரியும் இன்று முதல் சீல் வைக்கப்படுகிறது.
இத வந்துட்டான் பாரு, இவனை சும்மா விடக்கூடாது. இறங்குடா கீழே,
வெளியில வாடா. என்ன நெஞ்ச துணிச்சல்டா உனக்கு? வைத்தியம் பண்றேன் வைத்தியம் பண்றேன்னு ஊரே ஏமாத்துறீங்களாடா?
இறங்குடா.
இறங்குடா கீழே.
ஏய் என்ன வெயிட்.
விடாதீங்கடி இவனை. இறங்குடா கீழே. விடாதீங்கடி இவனை.
வழி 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 விடுங்கம்மா, வழி நவருங்கம்மா, டோரை விடுங்கம்மா, விடுங்கம்மா டோரை. சார் சார் அவசரப்பட்டு கீழே இறங்காதீங்க சார். அவன் நம்மகிட்ட பணத்தையும் வாங்கிட்டு ஏமாத்திட்டான்.
வெளியே வாடா. அட கீழே இறங்கி வாடா.
எல்லா ஆதாரத்தையும் நேரா புது ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டான். 1500 கோடி ஹாஸ்பிட்டல் காலேஜும் கவர்மெண்ட் பிடிங்கிட்டாங்க. எல்லா பேஷண்ட்டையும் ஜிஹெச்சுக்கு மாத்திட்டாங்க சார்.
அயோக்கியா படுவா, உன்னெல்லாம் உயிரோட விடுறதே பாவம்டா. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா, மானம் கட்டவனே. இறங்கி வாடா, இறங்கி வாடா. உயிரோட பொழைச்சிருவான். இறங்குடா. என்னடா வேஷம் போட்டுட்டு இருக்க? இறங்குடாங்கற.
செத்த பணத்துக்கு 8 மணி நேரம் வைத்தியம் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? பணத்துக்கு மட்டுமா விட்டா இவங்க ஆம்பளைக்கே பிரசவம் பார்ப்பானுங்க. போருக்கீங்க.
இத்தனை பேர் இருந்து என்னையா இருந்தீங்க? எவனோ ஒரு ஆள் வந்து ஹாஸ்பிட்டலை மூடி என் பையனையும் சாகடிச்சிருக்கான். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? யார் அவன்? யார் அவன்?
நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனா அவன் யாரு என்னங்கிறது யாருக்குமே தெரியல சார்.
20 லட்ச ரூபா வாங்கின அந்த பொம்பளை கூட அவன் யாருன்னு தெரியல. ஜிஹெச்ல வந்து பார்த்ததா சொல்றான்.
திடீர்னு வந்து இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு போயிட்டான். அவனை பத்தி எந்த டீடைல்ஸும் தெரியல. எனக்கு அவன் யாரும் தெரிஞ்சாகணும். அவன் எனக்கு வேணும்.
சார், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர எல்லாரையும் ரிசப்ஷன்ல இருக்க கேமரா ரெக்கார்ட் பண்ணும். அதுல அவனும் ரெக்கார்ட் ஆயிருப்பான். அந்த கேசட்டை போட்டு பார்த்தா அதுல அவனை அடையாளம் காட்ட முடியும்.
Do it right now.
12 o'clock அங்க இருந்தா போதும். இல்ல பிஃபோர் ஹாஃப் அன் ஹவருக்கு பெட்டரா.
Hi
ஏய், பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படா இருக்க? Meet my friend Balaji, my college mate.
hi.
Hello.
நீ நானும் ஒரே காலேஜ். எனக்கு தெரியாம காலேஜ் மேட்டா? இவரை நான் பார்த்ததே இல்லையே.
டேய், நான் உன் கூட படிச்சது பிஎஸ்சி பச்சையப்பாஸ் காலேஜ்ல. இவன் கூட நான் படிச்சது எம்எஸ்சி பிரசிடென்சி காலேஜ்ல. பிஎஸ்சி ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு எம்எஸ்சி இன்னொரு காலேஜ்ல படிக்க கூடாதா என்ன?
நம்ம ஹாஸ்பிட்டல்ல மொத்தம் 16 பிளாக் 32 கேமரா இருக்கு. அவன் வந்தது எமர்ஜென்சி பிளாக். முதல்ல அந்த கேசட்டை போடு.
அந்த கேஸை தான் போட்டிருக்கேன் சார்.
இது உள்ள போட்டீங்கன்னா ஒரு லிஸ்ட் ஒன்று பார்க்கணும் ப்ளீஸ். மாமி, இப்போ ரெண்டு பேர் ரெட் மார்க் போட்டிருக்கு இல்லையா, அவங்கள மாத்திரம் தனியா எடுங்க.
குமரேசன், ஜாகிர் ஹுசேன்.
இப்போ பிளேஸ் ஆஃப் எஜுகேஷன், அவங்க படிச்ச இடம் எதுன்னு கொஞ்சம் பாருங்க.
குமரேசன் படிச்சது Hens Rover college Perambalur. Zakir Hussain படிச்சது பிஷப் ஹீபர் காலேஜ் திருச்சி.
மாமி, இவங்க ரெண்டு பேரும் யூஜி, அதாவது பிஎஸ்சி பிஏ எங்க படிச்சாங்கன்னு பாருங்க.
ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண.
சார், அந்த பேஷண்ட்டை, அதாவது டெட் பாடியை அட்மிட் பண்ண டைம் 11:30. இப்போ கேசட்ல ஓடிட்டு இருக்க டைம் 11:23. ஸோ இன்னும் 7 நிமிஷத்துல அவனுடைய உருவம் இந்த டிவியில வந்துடும்.
ஃபார்வர்ட் பண்ண, ஃபார்வர்ட் பண்றா.
ரெண்டு பேரும் நேஷனல் காலேஜில் படிச்சிருக்காங்க. எஸ் மாமே, இப்போ ஒவ்வொரு ஆபீஸ்லயும் ரெட் கலர்ல இருக்க பேர் இல்ல, அந்த ரெட் கலர் மட்டும் தனியா எடுங்க. அப்படியே இவங்க அத்தனை பேரும் பிஎஸ்சி பிஏ எந்த காலேஜ் படிச்சாங்க எடுக்க பார்க்கலாம்.
எல்லா ஊர்க்காரங்களும் நேஷனல் காலேஜ்லயே படிச்சிருக்காங்க.
இவ்வளவும் பண்றது நேஷனல் காலேஜ் ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ். Tamil Nadu ஃபுல்லா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆபீஸ்ல வேலையில சேர்ந்து அங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் யாருக்கோ தகவல் அனுப்புறாங்க. இப்ப தெரிய வேண்டியது என்னன்னா, இவங்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்கிற அந்த ஆள்
இவன் தான் சார், இவன் தான். ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ. டைப் பண்ணு.
இவன் செத்து 9 வருஷம் ஆச்சுடா.
என்ன சரவணா, எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குற?
உன்ன மாதிரி அல்வா கொடுக்க சொல்ற? ப்ரமோஷன்யா எனக்கு இதை கொடுத்துருவாங்க.
அவன் அவன் ப்ரமோஷன் கிடைச்சிருக்கே ஸ்வீட் கொடுக்க மாட்டேங்கிறான். இவர் கிடைக்க போற ப்ரமோஷனுக்கு ஸ்வீட் கொடுக்குறாராம். சரியான மென்ட்லி அவன்.
ஒரு ஆபீஸ்ல லஞ்சம் வாங்குறது யாருன்னு நோட் பண்ணி தகவல் கொடுக்கறவ யாரா இருப்பா? கண்டிப்பா அவன் லஞ்சம் வாங்காத ஒருத்தனா தான் இருப்பான்.
Yes, thank you sir.
Such a great idea mister Keerthi.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா சார்? 2 நாள் மெடிக்கல் லீவ் வேணும் சார்.
யோ, கேஸ்ல இப்பதான் கரெக்டான ரூட் கிடைச்சிருக்கு, இப்ப போய் லீவ் கேக்குற?
சார் நீங்க லீவ் கொடுத்தீங்கன்னா கேஸே முடிஞ்சிடும் சார்.
என்ன சொன்ன? கேஸே முடிஞ்சிடுமா?
ஆமா சார், இந்த கேஸ்ல நான் நிறைய விஷயம் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி மெடிக்கல் லீவ் போட்டு தான் சார் நான் இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிருக்கேன். இன்னும் ஜஸ்ட் 2 days, ரெண்டே ரெண்டு நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா போதும், முழுசா முடிச்சிடும் சார்.
Sir please sir, sir sir, leave letter sir இது. Sir please.
ஏய் போடா போடா வெளியே.
சார் சார், எனக்கு லீவ் கொடுக்கலாலும் பரவாயில்ல, நான் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன். நீங்களே மிச்சத்தை முடிச்சிருங்க சார். எனக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷனாவது கொடுங்க.
எங்களுக்கே அவன் தண்ணி காட்டுறான், நீ கண்டுபிடிச்சிருவியா? அப்படி எதையாச்சும் உனக்கு கண்டுபிடிக்கணும்னா 2 நாளா சிகரெட் லைட்டர் காணோம். அத முதல்ல நீ கண்டுபிடி, அவங்கள நாங்க கண்டுபிடிச்சுக்கிறோம்.
சார் தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன் சார்.
இதோ பார், ரூமை விட்டு வெளியே போறியா இல்ல ஆபீஸை விட்டு வெளியே போறியா?
சார், மெட்ராஸில் மொத்தம் 31 லட்சம் பேருக்கு ஓட்டு இருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற அவனோட ஃபோட்டோ இதில் எந்த ஃபோட்டோடையும் ஒத்து போகல. நான் என்ன நினைக்கிறேன்னா,
எனக்கு காரணம் வேணாம், ஆள் வேணும், உயிரோட வேணும்.
Yes, what you want?
Sir, இந்த ஏசிஎஃப் கேஸ் சம்மந்தமாக நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன். உங்கள் காலேஜ் ஸ்டாஃப் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணணும்.
என்னது, அரெஸ்ட் பண்ணுமா?
Yes sir.
அந்த கேஸை டீல் பண்ற போலீஸ் ஆபீசர் நீங்க தானா?
ஆஃபீஸர் அவங்க, போலீஸ் நான். அவங்க தனி, நான் தனி. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு நான் ஜீப் ஓட்டுற கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா?
சார் சார் சார், அவங்களுக்கு ஃபோன் பண்ணாதீங்க, அவங்களுக்கு தெரியாம வந்திருக்கேன் சார். நான்
பாக்குறது போலீஸ் வேலை, அதுல திருட்டுத்தனமா?
ப்ரொமோஷன் கிடைக்கணும் தான் சார் இவ்வளோ கஷ்டப்படுறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு வேலையை போயிடும் சார். நான் மறுபடியும் வருவேன்.